வேலூர் கிராமத்தில் வறட்சி கடுமையாக இருந்தது. வயல்கள் வெடித்து கிணறுகள் வற்றின. விவசாயி முருகன் தன் பாட்டனாரிடம் கதறினான், இந்த வருடமும் பயிர் அழிந்தால் குடும்பம் பட்டினி. பாட்டனார் மெதுவாய் சொன்னார், மழை இல்லாவிட்டாலும் ஆழ்வேர் பயிர்களை நடு. பசும்பொன்னை நம்பு. முருகன் சந்தேகத்தோடு அந்த பயிர்களை நட்டான். மழை பெய்யாததால் பக்கத்து வயல்களின் கேழ்வரகு வாடியது. ஆனால் முருகனின் பசும்பொன் பயிர் நீரை தேடி வேர் ஆழத்திற்குச் சென்றது. அறுவடை நாளில் அவன் குடும்பத்திற்கு தானியம் நிறைந்தது. கிராமமே பாட்டனாரின் பழமையான ஞானத்தைப் போற்றியது. பாடம்: பழங்கால அறிவு இன்றைய பிரச்சனைக்கு தீர்வு தரும்.